ஒவ்வொரு மனுஷனுக்கும் வாழ்க்கையில சோதனை வருது, பிரச்சனை வருது, போராட்டம் வரும்போது நாம் எப்படி தீர்மானம் எடுக்க வேண்டும், நாம் எப்படி வாழ வேண்டும், நாம் எப்படி தேவன் பக்கமாய் சார்ந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி இயேசு அங்கு ஒரு வழியை, மாதிரியை காண்பிக்கிறதை பார்க்கிறோம். அல்லேலூயா. அற்புதம் அல்ல இது, இது அடையாளம் அல்ல, இது நோயிலிருந்து பேயிலிருந்து நோக்கக்கூடிய அதல்ல. கர்த்தர் ஒரு மனுஷனாய் வாழும்போது உங்களுக்கு அடிப்படை தேவைகள், அடிப்படை காரியங்கள் நடக்கும்போது நீங்கள் எப்படி முடிவெடுக்க வேண்டும், எப்படி தீர்மானிக்க வேண்டும் என்கிற ஒரு வழியை கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. ஒவ்வொரு மனுஷனும் சோதனை வரும்போது, ஒவ்வொரு மனுஷனும் பிரச்சனை வரும்போது நாம் எப்படி தீர்மானம் எடுக்க வேண்டும், எது தேவனுக்கு பிரியம், எது எப்படி வாழ்ந்தா தேவனிடத்தில் போய் சேர முடியுமோ அந்த வழியை நமக்கு காண்பித்து கொடுத்திருக்கிறார். என்ன வழி? அவர் பிரதியுத்தரமாக, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறது. வசனத்தின்படியான ஒரு வாழ்க்கை, தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை. இயேசு நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன் என்று சொல்லி சும்மா சொல்லல, அவர் வழியை காண்பித்து நமக்கு போயிருக்கிறார். அல்லேலூயா.